காட்டுக்கு பக்கத்துல இருந்த ஒரு ஊர்ல 3 மாடுங்க ஒற்றுமையா வாழ்ந்து வந்ததாம். சாப்பிடறதுக்கு எல்லாத்துக்குமே அந்த 3 மாடும் சேர்ந்தே தான் போகுமா. காடு ரொம்ப பக்கத்துல இருந்ததுனால ஒரு நாள் ஒரு சிங்கம் வந்துச்சாம். 3 மாடுகளையும் பார்த்த சிங்கம், ஆஹா நமக்கு இன்னைக்கு நல்ல வேட்டை தான் அப்படின்னு நினைச்சு மாடுகளை வேட்டையாட போச்சான். ஆனா மாடுகள் மூணுமே ஒன்னா இருந்ததுனால சிங்கத்தை எப்படியோ விரட்டி அடிச்சிருச்சு. சிங்கம் ஏமாந்து போச்சு. அடடா, நம்மளால இந்த மாடுங்களை ஒண்ணுமே பண்ண முடியலையேன்னு ஓரமா உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கும் போது அந்த வழியா ஒரு குள்ளநரி வந்துச்சான். சிங்கராஜா, என்னாச்சு, என்ன யோசனை அப்படின்னு கேட்டுச்சான். இல்ல, 3 மாடுங்களையும் என்னால எதையுமே செய்ய முடியல, அது 3 பலமா இருக்கு அப்படின்னு சிங்கம் சொல்லுச்சான். சிங்கராஜா, அவங்க 3 பேரும் ஒன்னா இருக்கிறதுனால தானே உங்களால அவங்கள வேட்டையாட முடியல. நான் அவங்க கிட்ட பேசி அவங்க 3 பேரையும் பிரிச்சிடுறேன். அவங்க தனியா இருந்தா உங்களால அவங்கள எளிமையா வேட்டையாட முடியும். வேட்டையாடின உணவுல மட்டும் கொஞ்சம் எனக்கு தந்துருங்களேன் அப்படின்னு சொல்லிச்சான். மாடுங்களோட மனச கலைச்சு அவங்க 3 பேரையும் தனியா பிரிச்சிருச்சான். தனியா இருந்த மாடுகளை சிங்கம் எளிமையா வேட்டையாடிடுச்சான். சிங்கமும் நரியும் சேர்ந்து உணவை பகிர்ந்து சாப்பிட்டுச்சான். இப்போ இத ஒரு thirukural கூட பொருத்தி பார்க்கலாம். வாள்போல் பகைவரை அஞ்சற்க அஞ்சுக, கேள்போல் பகைவர் தொடர்பு. வாள் மாதிரி நமக்கு முன்னாடி நேரடியா இருக்கிற எதிரிய கூட நம்ம நம்பிடலாம். ஆனா கேள் போல உறவினர் போல நம்ம கூட உறவாடி நம்மளை ஏமாத்துறவங்கள நம்பவே கூடாது. அவங்க ரொம்ப ஆபத்து அப்படிங்கறதுதான் இந்த thirukural மூலமா வள்ளுவர் சொல்றாரு. இந்த thirukural 882வது thirukural. இந்த thirukural எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு, மறக்காம செக் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.